மூன்றாண்டுகள் திமுக ஆட்சி திராவிட மாடல் என்று கூறிக்கொள்கின்ற சாதனை மூன்று முறை தமிழக மக்களுக்கு மின்சாரத்தினுடைய கட்டணத்தை ஏற்றி அவர்கள் மீது சுமையை ஏற்றியதுதான். மேலும் இது அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கின்றது. தொழில் முனையோரை மிகப்பெரிய அளவிலே பாதிக்கின்றது. மாதம் ஒருமுறை மின் கட்டணம் என்று கூறிய திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன என்று மக்கள் கேட்கிறார்கள். மின் கட்டணத்தினுடைய உயர்வுக்கு தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக மத்திய அரசை குறையாற்றுவது என்பதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மின்துறையிலே வெளிப்படைத்தன்மை தேவை. அதன் அடிப்படையிலே மின்சார தேவையை மக்கள் மீது சுமையில்லாமல் பூர்த்தி செய்யக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட வேண்டும். பொதுவாக வலது கையில் கொடுப்பது இடது கைக்கு தெரியாது என்று கூறுவோம். அந்த வகையிலே தற்போது வலது கையிலே தமிழகத்தினுடைய மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய தமிழக அரசு மறுபுறம் இடது கையிலே மின்சார கட்டணத்தை உயர்த்தி அந்த பணத்தை பிடுங்க நினைப்பதுதான் திராவிட மாடலா என்று நான் கேட்க விரும்புகிறேன். மின்துறையினுடைய தமிழகத்தில் இருக்கின்ற சீர்கேட்டிற்கு கடன் சுமைக்கும் தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். மாறாக பொருள் பொதுமக்கள் மீது பொருளாதார சுமையை ஏற்றுவது ஒருபோதும் ஏற்புடையது அல்ல. எனவே தமிழக அரசை பொறுத்தவரையிலே ஏற்றிய மின் கட்டண உயர்வை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
நாளைக்கு தமிழகம் முழுவதும் திங்கட்கிழமை என்ன பண்ண போறீங்க?
வருகின்ற திங்கட்கிழமை நாளைய மறுதினம் தமிழகம் முழுவதிலும் உள்ள மாவட்ட தலைநகரங்களிலே ஆட்சியருடைய அலுவலகத்திற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் திரளாக சென்று மின் கட்டணத்தை உடனடியாக குறைக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்ட அளவிலே அனைத்து தரப்பு மக்களையும் அனைத்து துறைகளையும் மிகப்பெரிய அளவிலே இது பாதிக்கிறது என்று ஆட்சியரிடம் மனு கொடுக்க இருக்கிறார்கள். அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இழப்பீடை சரி செய்ய தான் அந்த மின்கட்டணத்தை உயர்த்தப்பட்டதா சொல்லப்படுகிறது. அது இல்லாம என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு
இழப்பீடை சரி செய்வதற்கு ஆக்கப்பூர்வமான முயற்சியை தமிழக மின்துறை எடுக்க வேண்டுமே தவிர தாந்தோணித்தனமாக செயல்பட்டு அதற்குண்டான எந்த ஆலோசனைகளையும் செய்யாமல், எந்த முயற்சியிலும் ஈடுபடாமல் கண்மூடித்தனமாக மக்கள் மீது மூன்றாவது முறை மூன்றாவது வருட ஆட்சியிலே சுமையை ஏற்றுவதுதான் இதற்கு பதில் என்றால் ஆட்சியாளர்கள் ஆள தகுதியானவர்களா இல்லையா என்று மக்கள் வரும் நாட்களிலே தீர்மானிக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்படும் சொல்லி திமுக தேர்தல் வாக்குறுதி.
மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்பட வேண்டும், செய்திருக்க வேண்டும், செய்யவில்லை. அந்த திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு பட்டம் போல காற்றிலே பறக்க விட்டிருக்கிறது. மக்கள் வெகுநாள் உங்களுடைய ஏமாற்று வேலையை வேடிக்கை பார்க்க மாட்டார்கள்.
முதலமைச்சர் வெளிநாட்டு பயணத்துக்கு முன்னாடி அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படுறதான
சரி, அதிகாரப்பூர்வமாக தகவல் நீங்க சொல்றது எனக்கு வரல.
செய்திகள் வருது.
செய்திகள் சம்பந்தமா நான் சொல்ல முடியாது, அதிகாரப்பூர்வமாக தான் நான் பதில் சொல்ல முடியும்.
ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிகள்.
ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலை வழக்குல தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த ஒரு நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்காரு.
கொலை சம்பந்தமாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தவறு செய்தவர்கள் யார் என்றாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். சட்டம் தன்னுடைய கடமையை சரியாக முறையாக செய்யும் என்று நான் நம்புகிறேன். சட்டப்பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. சட்டம் அனைவருக்கும் சமம். தவறு செய்வதவர்கள் எந்த பின்னணியை வைத்தும் தப்பிக்க முடியாது. தமாக இந்த முக்கிய பிரச்சனையிலே ஒரு காலக்கெடுவுக்குள் உண்மை குற்றவாளி வெளிவர வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை தான் இதற்கு சரியான தீர்வு என்று கருதுகிறது. ரைட்.